தினமும் தினமும் எடுக்கணும், காலை எழுந்ததும் படிக்கணும். தினமும் தினமும் எடுக்கணும், காலை எழுந்ததும் படிக்கணும். திருக்குறளை தானே எடுக்கணும், அதை தொடர்ந்து நீயும் படிக்கணும். தினமும் தினமும் எடுக்கணும், காலை எழுந்ததும் படிக்கணும். உன் வாழ்க்கை தேவை அனைத்தும் குறளில் குவிந்து கிடக்குடா தம்பி. அதை உணர்ந்து நீயும் படிச்சு வந்தாக்கா நன்மை இருக்குடா தம்பி. உன் வாழ்க்கை தேவை அனைத்தும் குறளில் குவிந்து கிடக்குடா தம்பி. அதை உணர்ந்து நீயும் படிச்சு வந்தாக்கா நன்மை இருக்குடா தம்பி. உலகில் எம்மொழிக்கும் கிடைக்காதது நம் உயிர் தமிழுக்கு கிடைத்துள்ளது. உலகில் எம்மொழிக்கும் கிடைக்காதது நம் உயிர் தமிழுக்கு கிடைத்துள்ளது. இதை எண்ணி எண்ணி தான் உலகம் வியக்குதே. திருக்குறளின் சிறப்பு தான் சிகரத்தை அடையுதே. தினமும் தினமும் எடுக்கணும், காலை எழுந்ததும் படிக்கணும். ஹோய். அன்பை விடவும் உயர்ந்தது வேறு எதுவும் இல்லடா தம்பி. அதை அன்புடைமை அதிகாரம் நமக்கு சொல்லி தருதுடா தம்பி. அன்பை விடவும் உயர்ந்தது வேறு எதுவும் இல்லடா தம்பி. அதை அன்புடைமை அதிகாரம் நமக்கு சொல்லி தருதுடா தம்பி. எத்தனை எத்தனை சிறப்பு எல்லாமே குறளில் இருக்கு. எத்தனை எத்தனை சிறப்பு எல்லாமே குறளில் இருக்கு. இதை கேட்கும் போது மகிழ்ச்சி பெருகுதா, குறளை படிக்க ஆர்வம் வருகுதா. தினமும் தினமும் எடுக்கணும், காலை எழுந்ததும் படிக்கணும். ஓய் ஓய். சோம்பேறியாக நீ இருந்தாக்கா படிக்க முடியாது தம்பி. சுறுசுறுப்புடனே தொடர்ந்து நீயும் படிக்க வேணுண்டா தம்பி. சோம்பேறியாக நீ இருந்தாக்கா படிக்க முடியாது தம்பி. சுறுசுறுப்புடனே தொடர்ந்து நீயும் படிக்க வேணுண்டா தம்பி. நான் அன்போடு சொல்லுறதை கேட்டு நீ அத்தனை குறளையும் படித்து, நான் அன்போடு சொல்லுறதை கேட்டு நீ அத்தனை குறளையும் படித்து தமிழக அரசின் பரிசை வாங்கணும். உன் பள்ளிக்கு நீதான் பெருமை சேர்க்கணும். தினமும் தினமும் எடுக்கணும், காலை எழுந்ததும் படிக்கணும். திருக்குறளை தானே எடுக்கணும், அதை தொடர்ந்து நீயும் படிக்கணும். தினமும் தினமும் எடுக்கணும், காலை எழுந்ததும் படிக்கணும். ஓய் ஓய்.